வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். நாட்டில் உள்ள துறைமுகங்களை நவீனமயமாக்கும் வகையில் மிகப்பெரிய சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். நாட்டில் அடுத்த 5 ஆண்டுகளில் 10,000 புவிசார் குறியீடுகள் அளிப்பது என்ற இலக்கை எட்டுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டம் தமிழகத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு பெரியசாமி தெரிவித்துள்ளார். டெல்டா மாவட்டங்களில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதம் குறித்து மத்திய உணவுத்துறை அதிகாரிகள் நேற்று முதல் ஆய்வு செய்து வருகின்றனர். இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் உள்ள துறைமுகங்களை நவீனமயமாக்கும் வகையில் மத்திய அரசு மிகப்பெரிய சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். மும்பையில் நடைபெற்ற கடல்சார் மாநாடு மற்றும் கண்காட்சியை தொடங்கி வைத்து பேசிய அவர், சரக்கு போக்குவரத்து மற்றும் வர்த்தகத்துக்கான உலகளாவிய மையமாக இந்தியாவை திகழச் செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். நாட்டில் உள்ள பெரிய துறைமுகங்களில் தற்போது ஆண்டுக்கு 820 மில்லியன் மெட்ரிக் டன் அளவிற்கு சரக்குகள் கையாளப்பட்டு வருவதாக திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்தார். நாட்டில் 2030ஆம் ஆண்டிற்குள் 10,000 புவிசார் குறியீடுகள் என்ற இலக்கை எட்டும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தக மேம்பாட்டுத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த துறை மூலம் தற்போது வரை 605 புவிசார் குறியீடுகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். புவிசார் குறியீடுகளை பெறும் வகையில் சிறந்த பொருட்களை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தினார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் 14,63,000 பேர் உறுப்பினர்களாக இணைந்துள்ளதாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது அதற்கு முந்தைய மாதமான அக்டோபர் மாதத்தை விட 9% அதிகமாகும் என அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. வேலைவாய்ப்பு அதிகரிப்பு, ஊழியர்களுக்கான நலன் குறித்த விழிப்புணர்வு ஆகியவை இந்த அமைப்பில் தொழிலாளர்கள் அதிக அளவில் சேருவதற்கு காரணமாக அமைந்துள்ளது என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொல்லியல் துறை சார்பில் கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகம் ஆகியவற்றிற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். சென்னையில் நடைபெறவுள்ள இந்நிகழ்ச்சியில் கீழடி இணையதளத்தையும் அவர் தொடங்கி வைக்க உள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் 4.48 ஏக்கர் பரப்பளவில் சுமார் 17 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டம் தமிழகத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு பெரியசாமி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இத்திட்டத்தை செயல்படுத்துவதில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக கூறினார். இந்த திட்டத்தின் கீழ் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு கடந்த 2 மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை என்ற எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டை அமைச்சர் மறுத்தார். திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு பக்தர்கள் எளிதாக வந்து செல்ல 45 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 4 வழிச்சாலை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக மாநில நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு ஏ.வ. வேலு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சிறுவாபுரி பகுதியில் சாலை அமைப்பதற்கான வழிமுறைகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய பின் செய்தியாளர்களிடம் அவர் இதனை தெரிவித்தார்.
திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி என்ற இந்த ஊர் வந்து ஆன்மீகத்தினுடைய புகழ்பெற்ற முருகன் கோயில் இருக்கிற இடம். இந்த இடம், இந்த திருக்கோயிலுக்கு போதுமான ரோடு வசதி இல்லை. அதுவும் ஒரு வழி பாதையா இருக்குது. ஆய்வு செய்ததுல இந்த சாலையும் நெடுஞ்சாலையும் இங்கே இணைக்கிற பொழுது 4.6 கிலோமீட்டர் தூரம் முழுமையாக இந்த சாலை. ரோடுகளை விரிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் நிலத்தை வந்து கையகப்படுத்தணும். 12 ஹெக்டேர் இடத்தை வந்து நிலம் கையகப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய மதிப்பீடு அடிப்படையில் பார்க்கிற பொழுது 13 கோடி ரூபாய் தேவைப்படுகிறது. இந்த நிலத்தை உடனே கையகப்படுத்தி நெடுஞ்சாலைத்துறை ஒப்படைச்சாக்கா ஒரு 6 மாத காலத்திலேயே இந்த சாலையை முழுமையாக போடப்படும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் தொடரும் சாதனைகள். மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதியக் குழு, தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம், ஊரக பகுதிகளில் வசிக்கும் 65 லட்சம் பேருக்கு சொத்துரிமைக்கான அட்டை விநியோகம், விவசாயிகளுக்கான பயிர் காப்பீடு மற்றும் உரமானிய திட்டம் நீட்டிப்பு, வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
டெல்டா மாவட்டங்களில் மழை மற்றும் அதிக பனிப்பொழிவு காரணமாக நெல் அறுவடைப் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதம் குறித்து மத்திய உணவுத்துறை அதிகாரிகள் நேற்று முதல் ஆய்வு செய்து வருகின்றனர். 4 பேர் கொண்ட இந்த குழுவினர் நேற்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆய்வு மேற்கொண்டதாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் இயக்குநர் திரு அண்ணாதுரை தெரிவித்தார்.
டெல்டா மாவட்டங்கள் மற்றும் இதர மாவட்டங்களில் இந்த சமீபத்தில் பெய்த மழையின் காரணமாகவும் பனிப்பொழிவின் காரணமாகவும் நெல் மணிகளில் ஈரப்பதம் அதிகரித்திருப்பதன் காரணமாக ஈரப்பதத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த மத்திய அரசினுடைய நிபுணர் குழு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தஞ்சாவூர் மாவட்டம் கக்கரையில் இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் இங்கே விவசாயிகள் விற்பனைக்காக வைத்திருந்த 5 மாதிரிகளை ஒவ்வொரு மாதிரியிலும் 4 மாதிரிகள் எடுத்து அதை சேகரித்திருக்கிறார்கள். இதை எடுத்துச் சென்று அவர்கள் ஆய்வகங்களில் ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் அவருடைய முன்மொழிவை கொடுப்பார்கள். அதன் அடிப்படையில் மத்திய அரசால் அறிவிக்கப்படும். இந்த ஒரு நேரடி கொள்முதல் முதல் இது ஆரம்பம் தான். அதன் பிறகு திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டம் ஆய்வு செய்ய இருக்கிறார்கள்.
இதனிடையே திருவாரூர் மாவட்டத்தில் நெல்லின் ஈரப்பதம் தொடர்பாக மத்திய குழுவினர் இன்று ஆய்வு செய்ய உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வானில் 6 கோள்களையும் ஒரே நேர்கோட்டில் காணும் அரிய நிகழ்வு கடந்த 21ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. வெள்ளி, வியாழன், சனி, செவ்வாய், நெப்டியூன், யுரேனஸ் ஆகிய கோள்களை நாளை மறுநாள் வரை வானில் காண முடியும் என அறிவியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். சேலம் மாவட்டம் அம்மாபேட்டை பகுதியில் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பில் நுண்ணோக்கி மூலம் இதனை காண்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதுபோன்ற நிகழ்வுகள் இளைஞர்களிடையே வான் அறிவியல் குறித்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் மாநில வானவியல் கருத்தாளர் திரு ஜெயமுருகன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
சின்ன வயசுல இருந்தே இந்த கோள்கள் பற்றின ஒரு ஆர்வம், அங்க என்னெல்லாம் வளங்கள் கிடைக்கும், அதே மாதிரி நிறைய வால் நட்சத்திரங்கள் இருக்கு, விண்கற்கள் எல்லாம் இருக்குது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்போ அடுத்த இந்த நூற்றாண்டிலே பாத்தீங்கன்னாக்கா நிறைய வளங்களை நாம் விண்கற்கள்ல இருந்து வேற்று கிரகங்கள்ல இருந்து இங்கே கொண்டு வரலாம் அப்படின்னு ஆராய்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஸ்பேஸ் மைனிங் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமானதாகவும், ஸ்பேஸ் டூரிசம் அப்படிங்கிறது மிக முக்கியமானதாகவும் போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு ஆர்வமாக இந்த இளம் மாணவர்கள் மத்தியில் இது ஆர்வத்தை உண்டாக்கும் நான் நினைக்கிறோம்.
இதனை டெலஸ்கோப் மூலம் பார்த்தது ஒரு அற்புதமான அறிவியல் பயிற்சி வகுப்பில் பங்கேற்றது போல் இருந்ததாக பார்வையாளர் ஒருவர் தெரிவித்தார்.
அற்புதமான ஒரு சயின்ஸ் கிளாஸ், ப்ராக்டிக்கல் கிளாஸ் பார்த்த மாதிரி இருந்துச்சு. எல்லா மாணவர்களுக்கும் சிறுவர்களுக்கும் சயின்ஸ் ஜிகே கிளாஸ் மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த பிளானட்ஸ்லாம் இந்த டெலஸ்கோப்பில் பார்த்தது ஒரு அற்புதமான நிகழ்வுன்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்.
இருவரிச் செய்திகள். உலகின் மிகப்பெரிய சிகரமான எவரெஸ்டில் ஏறுவதற்கான கட்டணத்தை $11,000 $15,000 நேபாள அரசு அதிகரித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டதை அடுத்து எல்லைப் பகுதி மீண்டும் திறக்கப்பட்டதால் காசா பகுதிக்கு 1100 லாரிகளில் நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக துருக்கி ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்தியா பங்களாதேஷ் இடையேயான எல்லை பாதுகாப்பு சூழல் குறித்து இருதரப்பு எல்லை பாதுகாப்பு படையினர் விவாதித்துள்ளனர். குடியரசு தின அணிவகுப்பு நிகழ்ச்சியில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் அமைச்சகங்களின் 26 அலங்கார ஊர்திகள் இடம்பெறும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. மேற்குவங்க மாநிலத்தில் பயிற்சி பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று கோரி கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் சிபிஐ மேல்முறையீடு செய்துள்ளது. சென்னை தீவுத்திடலில் நடைபெறும் இந்திய சுற்றுலா மற்றும் பொருட்காட்சியை மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் நேற்று ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாரணவாசி ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் மாநில அமைச்சர்கள் திரு காந்தி, திரு சி.வி. கணேசன் ஆகியோர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தூத்துக்குடி பழைய துறைமுகத்திலிருந்து கடத்தப்படவிருந்த பல கோடி ரூபாய் மதிப்பிலான 5 கிலோ போதைப் பொருளை மத்திய வருவாய் புலனாய்வுத் துறையினர் பறிமுதல் செய்ததுடன் 4 பேரை கைது செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தேசிய சாலை பாதுகாப்பு வார விழாவில் நேரு யுவகேந்திராவின் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சென்னை ஆவடியில் உள்ள போர் வாகன ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில் நடைபெற்ற சிறப்பு கண்காட்சியை கல்லூரி மாணவர்கள் பார்வையிட்டனர்.
விளையாட்டுச் செய்தி. இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. கொல்கத்தாவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இங்கிலாந்து நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 132 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. 133 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இந்தியா 12.5 ஓவரில் 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக அபிஷேக் சர்மா 34 பந்துகளில் 79 ரன் அடித்தார். 5 போட்டிகளை கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது ஆட்டம் நாளை மறுநாள் சென்னையில் நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டில் உள்ள துறைமுகங்களை நவீனமயமாக்கும் வகையில் மிகப்பெரிய சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். நாட்டில் அடுத்த 5 ஆண்டுகளில் 10,000 புவிசார் குறியீடுகள் அளிப்பது என்ற இலக்கை எட்டுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டம் தமிழகத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு பெரியசாமி தெரிவித்துள்ளார். டெல்டா மாவட்டங்களில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதம் குறித்து மத்திய உணவுத்துறை அதிகாரிகள் நேற்று முதல் ஆய்வு செய்து வருகின்றனர். இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.